எல்லா உள்ளங்களுக்கும் வணக்கம். நான் வந்திருக்க காரணம் என்னென்றா, நான் வந்திருக்கேன் தாந்தாமலை கொக்கோட்டுச்சோலை என்ற இடத்துக்கு தாந்தாக்கு வந்திருக்கின்றேன். என்ன காரணம் என்றால், நான் 2 நாளைக்கு முதல் இவங்களை பற்றி ஒரு பதிவிடண்டு போட்டிருந்தேன். இவங்களோட கஷ்டத்தை பற்றி இவங்களுக்கு ஒரு உதவிகள் கேட்டு நான் போட்டிருந்தேன். அந்த காரணத்தால் நான் ஒரு 3 4 5 உதவி கிடைச்சபடியாக நான் அதை கொடுக்கலாம் என்று வந்திருக்கின்றேன். நான் என்ன காரணம் என்று சொன்னால், நான் அச்சிரண்ட அம்மாட்ட நான் அந்த கேள்விகளை கேட்கலாம் நினைக்கின்றேன். நீங்கள் கூடுதலாக என்னட்ட கேட்டது எல்லாம் நான் அந்த அம்மாட்ட கேட்டு நான் அறிஞ்சு கொள்ளலாம் என்று உங்கள்கிட்டையும் நான் நேரடியாக அந்த வீடியோவில் காட்டலாம்னு நினைக்கிறேன். வணக்கம் அம்மா. நான் என்னென்னு சொன்னால், ஒரு 2 நாளைக்கு முதல்ல உங்களை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். நான் உங்களோட கஷ்டத்தை பற்றி நான் நத்தி அவன் அந்த பொடியன் செத்தத்துக்காக நான் போட்டிருந்தேன். நான் உங்களோட நிலைமை நான் எனக்கு பல தடவை எல்லாரும் சொல்லியிருந்தவங்க இப்படி தான் பிரச்சனைண்டு. அப்போ என்ன டைம் வெளிநாட்டு உறவுகள் உள்நாட்டு உறவுகள் எல்லாம் என்னட்ட தொடர்பு கொண்டு கேட்டது, என்ன நடந்ததுன்னு கேட்டது. நான் சொன்னது பதில் எனக்கு தெரியவில்லை. நான் மாற்றுத்திறனாளி என்ற உதவியில் இதை உதவி செஞ்சு கொண்டிருக்கின்றேன்மா கண்ணன்ன்றதில். அதுக்காக நான் உங்கள்கிட்ட கேள்விகள் கேட்கலாம்னு நினைக்கின்றேன். இவரோட மரணம் என்னம்மா நடந்தது?
தம்பி ஒருவர்கிட்டையும் சொல்லலை ஐயா. வெளியே போகிறது போலீஸ் என்று கேட்டு ஓடி ஓடி திரிஞ்சு ஓட்டு என்ன செஞ்சாருன்னு தெரியா. பிறகுதான் தெரியும். அவர் 4 அலறி கொட்டை அப்படின்னு ஒரு ஆண்டு எங்களுக்கு தெரிஞ்சது. கடன் தொல்லை, கடன் வெளியே போயிடாது, எப்படி கடன் கட்டுறேன்னு சொல்லிட்டு கவலையெல்லாம் அவர் செஞ்சாரோ தெரியும் எங்களுக்கு. கடவுளுக்கு தான் தெரியும்.
என்னட்ட கணவர் தொடர்பு கொண்டு கேட்டதம்மா.
என்ன
பல பேரும் அம்மா செத்தத்துக்கு பிறகு ஒரு கதை,
கதைப்பாங்க
இருக்கும் போது ஒரு கதை சொல்லுவாங்க. அதே காரணத்தால் உங்கள்கிட்ட கேட்கின்றேன். இவர் அலறிக்கொட்டை தப்பும் போது ஒருவருக்கும் தெரியாதா?
ஒருவருக்கும் தெரியும் ஐயா. சப்பி போட்டு வந்து அவர் பாட்டுக்கு போன பார்த்து சிரிக்கிறேன் கதைக்கிறேன். அம்மா மாட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிடுக்காரு. அம்மா காலை சாப்பாடு சாப்பிட்ருக்காரு, மதிய சாப்பாடு வாங்கி சாப்பிட்ருக்காரு. இரவு 9 மணிக்கு 9-10 மணிக்கு தான் அவருக்கு அந்த ஏழா வந்து அப்பயும் அவர் சொல்லலை அம்மம்மாட்ட.
ஒரு பேர்ட்டையும் சொல்லலை நம்ம.
பிறகுதான் நான் சாப்பிடுதான் அம்மாண்டு சொல்ல என்னத்தம்மா நீ கட்டதான் ஏழாவது கட்டத்தில் சொல்லிக்காரு. 4 அலறி கொட்டை சாப்பிட்டம்மான்னு பயிருக்கு
உங்களுக்கு எத்தனை புள்ளங்கள் அம்மா? உங்களுக்கு 4 புள்ளங்கள்.
4 உள்ளே
4 புள்ளங்கள்ல மற்ற புள்ளங்கள் எல்லாம் எங்கம்மா?
1 2 படிக்குது. 2 பேர் கூலி தொழிலுக்கு போகிறவைய. அவர் அன்றைக்கு போகலை.
போகல அன்றைக்கு.
போகாமல் அவர் பாட்டுக்கு தம்பி காரால் போகாட்டி போட்டு தான் அவர் இப்படி செஞ்சிருக்காரு.
ஆ ஆ
என்னத்துக்காக செஞ்சார், கடனுக்காக வேண்டியா ஒன்றும் தெரியாது.
ஒன்றும் தெரியாது.
நான் மண்டூரில் இருந்து எனக்கு ஒரு சைன் பண்ணணும் சொல்லி ஃபோன் வந்துச்சு. காமஞ்சிக்கு போக காட்ட அந்த ரெண்டாவது ஊரில் போக காட்டுவான்னு சொல்ல. அப்போ அதுக்கு ஒரு ஃபோன் வச்சு தான் சைன் பண்ண ஒரு சாமி நான் வந்தேன். எனக்கு தம்பி என்ன பிறகு தான் தெரியும், எனக்கு ஒன்றும் தெரியும்.
கூடுதலாக என்னட்ட தொடருகன்று கேட்டதம்மா, இவர் லவ் பிரச்சனையில செத்துதான் சொல்றாங்க.
எந்த உள்ள அதுக்காக இல்லையா, கடன் பிரச்சனைலாம் செத்து.
கடன் பிரச்சனை.
கடன் நிறைய இருந்த 2000 2000 ரூபாய்க்கு செஞ்சு கடன் எப்படி கட்டுற? அப்போ போலீஸ் என்ட்ரி கொடுத்துருந்தா என் உள்ள 4ஆம் 16ஆம் தேதி வெளியே போய் நேரம் காசும் போட்டிருப்பான். ஓடி ஓடி திரிஞ்சு சைக்கிளில் ஓடி ஓடி வெல்லாவெளி போலீஸுக்கு போனது, கோச்சிக்கு போய் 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 அவர் சீயண்ட மாதிரி போயிட்டு
இப்ப புள்ளங்கள் எந்தெந்த ஸ்கூல்ல அம்மா படிக்குது?
களுவாஞ்சிக்குடியில் சக்தி இல்லத்தில் ஒரு பிள்ளைய கொண்டு விட்டேன் நான். பிறகு அடுத்த உள்ள அரசடித்தியில் அம்மம்மாட்ட நின்று படிக்கிறேன், ஏஎல் படிக்க.
இப்ப இறந்ததுக்கு பிறகு நீங்க என்னம்மா யோசிக்கிறீங்களம்மா? இவர் நிலைமை இப்ப என்னன்னு சொல்றது உங்களுக்கு?
கடவுளுக்கும் அவனுக்கும் தான் தெரியும் என்ன என்ன இதுண்டு. ஆனால் அங்கே அவர் கொடுத்துருக்காரு வெளிநாடு போகிறதுக்கு போலீஸ் என்று தரல.
இப்ப அவர் சொன்ன காரணம், நான் வேண்டின கடனுக்கு காரணத்தால நான் அந்த அலறிப்பேட்டையை தப்பி நான் தான் அதுக்குள்ளாகி இருக்கேன் என்று அவரு அந்த வாக்குமூலம் கொடுத்திருக்கின்றாருன்னு.
அதுக்காண்டு அவர் சொல்லியிருக்காரு. நான் அப்படித்தான் சொல்லியிருக்கேன்.
சரியம்மா, என்னென்ன காரணமம்மா உங்களுக்கு தாந்தாமலிருந்து மேகனண்டு ஒரு அண்ணா, தாந்தாமலை மேகனண்டன் அம்மா உங்களுக்கு சவுதியிலிருந்து 10,000 ரூபாய் பணமும், அடுத்தது மாவடி மும்மாரி என்றிருந்து வரதன் என்று உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், அவர் துபாயிலிருந்தும் 10,000 ரூபாய் பணமும், அடுத்ததாக நான் உங்களோட மாவடி மாறி மக்கள்கிட்ட கேட்டது, இந்த தண்டை குடும்பம் கஷ்டப்பட்டிருக்க காரணத்தால் உங்களால் ஏண்ட பணத்தை தாருங்கள் என்று கேட்டதில் ஒரு 2 பேர் ஆக்கள் என்னட்ட முன் வந்து அவங்களால ஏண்ட பணத்தை தந்தவங்க. என்ன விஷயமெண்டா அவங்களோட பேரு என்ன இதில் சொல்ல வேணாம் என்று சொல்லியிருக்காங்க. அது ஒரு பக்கம். அடுத்ததாக அம்மா மலேசியா இருந்த ஒரு ஐயா 10,000 ரூபாய் அவங்களுக்கு பணம் போட்டிருந்தவர். என்ன காரணம்ண்டா அந்த 10,000 ரூபாய்க்கும் சாமானா வேண்டி கொண்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அந்த வாராக்களுக்கு அதை கவனிக்கிறதுக்காக அதை வேண்டி கொண்டு கொடுக்க சொல்லியிருக்காங்க. அந்த சாமான் தரும் போது சரியா? நீங்க இவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்களாம்மா?
ஆரென்று தெரியாமல் இருக்கு.
அதை எவ்வளவு இருக்கின்ற பாருங்கம்மா, எண்ணி பாருங்க.
எண்ணி பாருங்க.
14.
11 22,000 ரூபாய்க்கு 10,000 ரூபாய்க்குரிய சாமானும் உங்களுக்கு 22,000 ரூபாய் காசும் தந்திருக்காங்க. அதில் 2 பேராக்கள் பேரை சொல்ல வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், இவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நன்றி. இந்த உதவி செய்த
இந்த பிள்ளைக்கு உதவி செஞ்சு
அந்த தம்பி ஆக்களுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன் என்று சொல்லுங்க.
உதவி செஞ்ச பிள்ளைங்களுக்கு நான் நன்றி.
என்னென்ன அம்மா கேட்காவு அவங்களோட ஆதரவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவ அந்த பொடியன் மரணிச்ச சோகத்தில் இருக்க காரணத்தால் அவ எல்லாருக்கும் இந்த உதவி செஞ்ச எல்லாருக்கும் தாந்தாவிலிருந்து இருக்கின்ற மேகம் நன்னா அவர்களுக்கும், அடுத்த மாவடி மும்மாரி பரதன் அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, மலேசியாவிலிருந்து காசு போட்ட ஐயா அவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, என்னையால் வேண்ட உதவியை செஞ்சு நான் மாற்றுத்திறனாளி என்ற இதில் நான் உதவி செஞ்சு கொண்டிருக்கின்றேன். எனக்கும் அந்த இடத்துல நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த மாவடி மும்மாரியிலிருந்து 2 பேர் தனக்கு அந்த காசை தந்து உதவின அவங்க பேர்களை சொல்ல வேண்டாம். அவங்களும் அவங்களோட குடும்பத்தார் நல்லபடியாக நின்று எல்லாரும் வாழ வேணுமென்று நானும் என்ற மாற்றுத்திறனாளி என்று செஞ்சு கொண்டிருக்கின்ற கண்ணன் என்று செஞ்சு கொண்டிருக்கின்ற உறவில் நான் நன்றி கூடி விடை கண்டிருக்கின்றேன். நன்றி.